Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ. இந்த பாடல் அன்பேவா திரைப்படத்தில் நமக்கு புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அளித்தது. இந்த அன்பேவா திரைப்படம் முழுக்க முழுக்க சிம்லாவில் எடுக்கப்பட்டதை போன்று பிரமிப்பை ஏற்படுத்தும் நமக்கு. ஆனால் வெறும் 5 நாட்கள் மட்டுமே சிம்லாவில் படப்பிடிப்பு நடந்தது. அந்த 5 நாட்களும் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சரவணன் அவர்கள் சொல்கிறார், என்னால் மறக்க முடியாதவை என்று சொல்கின்றார். காலையில் ஆரம்பித்து மாலை வரையில் ஷூட்டிங் நடக்குமா. ஒரு நாள் எல்லை ஓரத்தில் போர் முனையில் காயமடைந்த இராணுவர்களை பார்க்க வேண்டும் என்று ஏவிஎம் சரவணன் அவர்களிடம் சொல்லி அந்த இடத்திற்கு எல்லோரும் செல்கிறார்கள். கூடவே அந்த படத்தினுடைய கதாநாயகி அபிநய சரஸ்வதி சரோஜா தேவியும் செல்கிறார். அங்கே போனவுடன் இந்திய இராணுவ வீரர்களை பார்த்து அவர்களுக்கு வேண்டிய பழங்கள், பிஸ்கட்டுகள், ஓவல் டின்கள் அனைத்தையும் வழங்குகிறார். அந்த இராணுவ வீரர்களில் தமிழகத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர்களும் இருந்திருக்கிறார்கள். மாலையில் அந்த இராணுவ வீரர்களுக்கு உதவி செய்வதற்காக ஒரு நிதி உதவி திரட்டும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்களும் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி அவர்களும் கலந்து கொண்டு பேசினார்கள். அப்போது நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் சொல்கிறார், இதில் திரட்டப்படுகின்ற நிதி எவ்வளவு திரட்டப்படுகிறதோ அதற்கு சமமாக நானும் நிதியை தருகிறேன் என்று சொல்லுகிறார் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். எவ்வளவு நிதி திரண்டது என்று நமது தலைவரிடம் சொல்லுகின்றார்கள். உடனடியாக ஏவிஎம் சரவணன் அண்ணனிடம், நீங்க எனக்கு கொடுக்கின்ற சம்பளத்தில் அந்த தொகையை என்கிட்ட கொடுங்க, இதுக்கு நான் கொடுத்துட்றேன், என் கணக்கு, என்னுடைய கணக்கில் அதை கழிச்சிக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கி காயமடைந்த இராணுவ வீரர்களினுடைய நிதி திரட்டும் விழாவிற்கு அளிக்கின்றார் நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். எவ்வளவு கருணை உள்ளம் பார்த்தீர்களா, மனித நேயம் பார்த்தீர்களா? அதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், ஒரே நாளில் சிம்லாவினுடைய மக்களினுடைய இதயத்தை கவர்ந்து விட்டார் நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்கள் என்று பதிவிடுகின்றார். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.